ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீல பேனா உங்களதான். ஒண்ணும் இல்லைங்க, நீங்க பேனா வாங்கினப்ப கிறுக்க ஆரம்பிச்சீங்க, இன்னும் கிறுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதை நீங்க எழுத்துக்கள் வேற நம்பிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலா எழுதி பழகிட்டு இருக்கீங்க. அதுலயே வாங்கினப்போ நீல கலர்ல எழுதிட்டு இருந்தீங்க, இப்ப ரொம்ப நாளாவே காவி கலர்ல எழுதிட்டு இருக்கீங்க. இங்கு மாத்தணுமோ என்னமோ, தயவுசெய்து என்னன்னு பாருங்க. என்னடா தம்னையில சாரு நிவேதா போட்டுட்டு இந்த அம்மா ஷாலினி மரியாவை அடிச்சிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த அம்மாக்கு திடீர்னு சாரு நிவேதா மேல ரொம்ப பாசம் பொங்கி வழிஞ்சிட்டு இருக்குது. அதாவது ரேர் பியர்டாமா, இவர் மாதிரி ஜேர்னலிஸ்ட் அவங்க பார்த்ததே இல்லையாமா, அந்த மாதிரிலாம் வந்து நிறைய ட்வீட் போட்டிருந்தாங்க. இதோட பின்னணி என்னவா இருக்கும் அப்படின்னு ஜஸ்ட் நம்ம ரொம்ப உட்காந்து யோசிக்க வேணாம். ஒண்ணும் இல்ல, வாழை திரைப்படம் வந்து நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கு. வாழை திரைப்படத்திற்கு முன்னாடி வந்த படம் தான் தங்கலான். ப. ரஞ்சித் அவர்கள் இந்த தமிழ்நாடோடைய சினி இண்டஸ்ட்ரியில கொண்டாடப்பட வேண்டிய ஒருத்தர் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, அவரை தவிர்த்துட்டு போகவே முடியாது. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேண்டஸ்டிக்கான மூவிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்த சமயத்துல ஒருத்தரால வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களை பத்தியோ இல்லைன்னா கிராமப்புறங்களை இருக்கிறத பத்தியோ ரொம்பவே ரியலிஸ்டிக்கா கொண்டு வந்து காமிச்சு சக்சஸாவும் ஆக்க முடியும் அப்படின்னு காமிச்சவர் தான் ப. ரஞ்சித். அதற்கான தளத்தை வந்து உண்டு பண்ணி இன்னைக்கு மாரி செல்வராஜ் போன்ற மத்த இளம் டைரக்டர்ஸ் வந்து ஒரு படத்தை வந்து சக்சஸா கொண்டு போவதற்கான தைரியத்தை கொடுத்தவரே ப. ரஞ்சித் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவருடைய தங்கலான் படத்துல வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. ஸ்டோரி லைன் ரொம்ப நல்லா இருந்தா கூட நிறைய சொதப்பல்கள் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டே இருந்துச்சு. ரொம்ப அதிகமான நெகட்டிவ் ரிவ்யூஸ் ஓவராலா. இந்த சமயத்துல தனக்கு பிடிச்ச ப. ரஞ்சித் அவர்களுக்கு வந்து ஒரு இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துருச்சு அப்படிங்கறனாலயே வந்து நீங்க திடீர்னு வந்து ப. ரஞ்சித் அடிக்கிறீங்க, ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்குனாலதான் வந்து இவங்க வந்து இந்த மாதிரிலாம் ரிவ்யூஸ் பேசிட்டு இருக்காங்க, தப்பு தப்பா பேசுறாங்க அப்படின்னாங்க. ஆக்சுவலா வந்து நிஜமான உண்மையான ரிவ்யூஸ் கொடுக்குறவங்க அத்தனை பேருமே இந்த அரசியல் சாயம் தவிர்த்து ரிவ்யூஸ் மட்டுமே கொடுக்குறவங்களாலேயே நிறைய பேரால வந்து இந்த படத்தை ஏத்துக்கவே முடியல அப்படிங்கறதான் உண்மை. அதை தாங்கிக்க முடியல ஷாலினி மரியாக்கு. இந்த சமயத்துலதான் தொக்கா வந்து அமைஞ்சது இந்த சாரு நிவேதா அவர்களுடைய ரெவ்யூ வாழை படத்துக்காக. அவர் அந்த படத்தை ரொம்ப மிகவும் தரைக்குறைவா எழுதியிருந்தாரு, அதுக்குள்ள போகலாம். அதை பயன்படுத்திக்கிறதுக்காகவும் இதை வச்சு யாரெல்லாம் தங்கலான் படத்தை வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்தாங்களோ இல்ல பிடிக்கலன்னு சொன்னாங்களோ அவங்களெல்லாம் நாலு சாத்து சாத்துறதுக்காக இந்த அம்மா பயன்படுத்திக்குது, சாரு நிவேதாவுடைய பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த உலகத்தை நம்ம எப்படி பார்ப்போம்? அப்கோர்ஸ் கண்ணாலதான் பார்ப்போங்க. தாண்டி எப்படி பார்ப்போம்? ஆமா, நம்மளுக்கு கிடைச்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அது படிச்சனால இருக்கலாம், இல்ல வேற சில புத்தகங்கள் படிச்சனால இருக்கலாம். நம்ம லைஃப்ல நம்ம என்ன விதமான எதிர்வினைகள் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து கேதர் பண்ணமோ அதை வச்சுதான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பார்ப்போம். ஒவ்வொரு மனிதர்களையும் நம்ம அதை வச்சுதான் யோசிச்சே பார்ப்போம். இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னா இது இதனாலதான் இருக்கும் அப்படின்னா அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது ப்ரிஜுடைஸா இருக்கலாம், இல்ல பெர்செப்ஷனா இருக்கலாம். இதெல்லாமே வந்து ஓரளவுக்கு மேல போகாத வரைக்கும் தப்பு இல்லை. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்தா நம்மளால நம்மளுடைய உலகத்தை பார்க்கவே முடியும். அப்போ சாரு என்ன பண்ணிருப்பாரு? அவரோட உலகத்தை இந்த படத்தை எப்படி பார்த்திருப்பாரு? அவர் என்னெல்லாம் Experience பண்ணாரோ இல்ல என்னெல்லாம் கத்துக்கிட்டாரோ அப்படிதானே பார்த்திருப்பாரு. இதுல என்ன தப்பு அப்படின்னு தானே கேட்க தோணுது. இந்த படத்தை என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அந்த டீச்சருக்கும் அந்த பையனுக்கும் உள்ளது வந்து பயங்கரமான காமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் என்ன மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு வந்திருப்பாரு, Experience பண்ணிருப்பாரு. ஏன் இப்படி சொல்றோம்? இது என்னோட ப்ரிஜுடைஸா கூட இருக்கலாம். எல்லா விஷயத்துக்கும் நம்ம போற போக்குல பத்தாம் போக்குல சொல்லிட்டு போயிட முடியுமா? போக முடியாது. ஆனா இந்த இடத்துல ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த படத்தை யாருமே அந்த நோக்குல பார்க்கல. எல்லாருமே ஒரு டீச்சர் அந்த பையனுக்கு வந்து ரொம்ப ஸ்கூல் லைஃப்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி 14, 15 வயசு 8, 9ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் க்ரஷ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க டீச்சர் மேலதான் இருக்கும். அதனால அது ரொம்ப யதார்த்தமா கடந்து போயிட்டாங்க. மாரி செல்வராஜும் இந்த படத்துல வந்து எதையுமே அவர் வந்து டயலாகா சொல்லவும் இல்லை. அதனால எதுவும் அப்படிலாம் கன்வேயும் ஆகல, யாருக்குமே அந்த மாதிரி கன்வே ஆகல. இவருக்கு அப்படி கன்வே ஆயிருக்கு அப்படின்னா அப்ப அப்கோர்ஸ் நம்ம என்ன நினைக்க தோணும் அப்படின்னா, இவர் அவருடைய உலகத்தை எப்பெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு, அதை வச்சுதானே அவருக்கு அப்படி தோணி இருக்கும். நம்மளுக்குலாம் அப்படி தோணல. அதுவும் 80ஸ்ல வர படங்க. இப்போ ரீசன்ட் டேஸ்ல அப்படின்னா நம்மளோட எக்ஸ்போஷர் ஜாஸ்தி ஆயிருச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம இந்த சமூகத்துல பாக்குறோம். நிறைய விஷயங்கள் சரி தப்புன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு குழப்பத்துல என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. கெட்டு போறதுக்கும் சீரழிஞ்சு போறதுக்கும் நிறைய சுத்தி இருக்குது. இதனால வந்து ஒரு சின்ன வயசு பொண்ணையே வந்து வன்புணர்வு செய்யறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப தொடர்ந்து நடக்கிறதுனால நிஜமான அன்போடையே ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்களை ரீச் கூட பண்ண முடியல, அன்பை காமிக்கவே முடியல. அதுல அன்பை காமிச்சு பழகுனா கூட அங்க தப்பா நினைக்கிற உலகமா மாறிட்டு இருக்கு. ஆனா 80s அப்படி இருந்துச்சா? அதுலயும் முக்கியமா ஒரு டீச்சர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு தாய்மையான உணர்வோட தான் இருப்பாங்க. தன்னோட இளம் வயது மாணவனை வந்து தன்னோட பையனா தம்பியா அப்படிதான் பார்ப்பாங்க. வேற எந்த சிந்தனையிலையும் பார்த்திருக்க மாட்டாங்க. எங்கேயாவது ரேர் கேசஸ்ல ஒரு எக்ஸப்ஷன் ஏதோ ஒண்ணு நடந்திருந்திருக்கலாம். ஆனா அப்படியான சமூகமா அது இல்லவே இல்லை 80s 90ஸ்லாம். இன்ஃபேக்ட் நம்மளுடைய பாரம்பரியமே என்ன அப்படின்னா, ஆண் என்பவன் வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஏஜ்டாவும் அந்த பெண் வந்து சின்ன பொண்ணா கூட இருக்கும், ஒரு 6வது 7வது படிக்கிற பொண்ணா கூட இருக்கும். ஆனா கட்டி வைப்பாங்க. ஆனா அதே சமயத்துல அந்த பெண் ரொம்ப முதிர்ச்சியானவங்களாவும் அந்த பையன் சின்னதா இருக்கிறதும் கட்டி வைக்க மாட்டாங்க. ரொம்ப ரேர் கேசஸ் நான் சொன்ன மாதிரி எங்கேயோ 1-2 நடக்கும். அது காதல்னால நடந்திருக்கலாம், அதுக்கு பெரிய புரட்சி பண்ணி நடந்திருக்கலாம், இல்லாட்டினா ரிலேஷன்ஸ்குள்ள சரி ஓகே அப்படின்னு சொல்லி கட்டி வச்சிருந்துருக்கலாம். பட் யதார்த்தமா அதுக்கான பாசிபிலிட்டிஸே இல்லைங்கிறப்போ நம்ம பார்க்கும் போதே நம்மளோட வயசு குறைஞ்சவங்கள நம்ம வந்து தம்பியா அப்படிதான் பாக்குற காலகட்டங்கள் தான் இது 80s 90ஸ்ல பிறந்தவங்க அப்படிலாம் இருந்திருக்கும். இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா அம்மாவை தவிர்த்து அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா அத்தையா இருந்தாலும் பாட்டியா இருந்தாலும் அக்காவா இருந்தாலும் பக்கத்து வீட்டு அத்தையா இருந்தாலும் தொடுதல்ங்கிறது வந்து ரொம்ப யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே ஒரு ஆண் ஒரு பொண்ணை தொடமாட்டாரு, பக்கத்து வீட்டு மாமாவோ இல்ல நம்ம மாமாவோ அப்படி அப்பாவை தாண்டி இல்ல அப்பாவே ஒரு ஏஜுக்கு மேல பெண்களை தொடமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் அந்த சமூகத்தோடைய கட்டமைப்பு அப்படி இருந்தனாலேயே நம்மளுடைய மண்டைக்குள்ள அப்படி இருந்துச்சு.
அது ஒரு விதத்துல நல்ல கல்ச்சரா இருந்திருந்திருக்கலாம். அத போக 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 பார்க்கும்போது 3 வயசு குழந்தைய, 3 மாச குழந்தைய, 6 வயசு குழந்தைய இப்படியான வன்புணர்வு நடக்கும் போது ஒரு பெண் ஒரு ஆணை தொடுறதும், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தொடுறதும், அதுவும் சம்மந்தம் அவங்களுடைய சம்மதம் இல்லாம தொடுறதும், அதுக்கப்புறம் 18 வயசு கீழே இருக்கிறவங்களை தொடுறதுங்கிறது சட்ட ரீதியாவும் தப்பாயிடுச்சு, தொடுறதும் அதிகமாயிடுச்சு. அதனால இந்த காலகட்டத்துல வந்த படம் அல்ல, அந்த காலகட்டத்துல வந்தது. இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பையன் வந்து மாட்டை ஓட்டிட்டு வருவான் அன்னைக்கு வந்து, அதுக்கப்புறம் டீச்சரை பார்த்தோன்னே அதை வந்து மரத்துல கட்டிட்டு அந்த டீச்சர் கூட அவன் பைக்ல போவான், ஸ்கூட்டர்ல போவான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதெல்லாம் வந்து அதுவும் முன்னாடி உட்காந்துட்டு போறதெல்லாம் காமத்தின் உச்சம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. அவனுக்கு வேணா அந்த டீச்சர் வந்து ஒரு க்ரஷா இருந்திருக்கும். எப்படி வந்து ஒரு 5 வயசு 6 வயசு ஆண் குழந்தைகிட்ட போய் கேட்டு பாருங்க, அந்த குழந்தைக்கு வந்து முதல் லவ் வந்து அவங்க அம்மாவா தான் இருக்கும். சில குழந்தைங்க நானே கேட்டிருக்கேன், ஆமா நான் பெரிய பிள்ளையாகி உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். அதே பொம்பளை பிள்ளை என்ன சொல்லும் அம்மா கிட்டனா, அம்மா நகையெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ, சேலையெல்லாம் பத்திரமா வச்சுக்கோ, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும். இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம கேட்டு வளர்ந்துருந்திருப்போம். ஸோ அந்த பையனை பொறுத்த வரைக்கும் அந்த டீச்சர் வந்து அவனுக்கு க்ரஷ். ஆனா அந்த டீச்சரோட தொடுதலை இவர் தப்பா பாக்குறதுங்கிறது என்னால ஏத்துக்கவே முடியல. ஏன்னா அவங்களோட தொடுதல், அவங்களோட பாசம்ங்கிறது செடக்ஷனுக்காக இல்ல, அது ஒரு தாய்மை உணர்வா இருக்கலாம், ஒரு அக்காவா இருக்கலாம், அந்த மாதிரியான உணர்வு தான் அப்படிங்கிறது ஏன் இவரால புரிஞ்சுக்க முடியலன்னா, இவர் இந்த உலகத்தை எப்படிலாம் பார்த்திருக்கிறாரு அப்படின்னு தான். அப்புறம் இன்னொரு கருத்து வைக்கிறாரு, அது வந்து கிட்டத்தட்ட seeman வைக்கிற மாதிரி தான், அந்த 100 நாள் வேலைக்கு போற மாதிரி தான். அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன 1 ரூபாய் கூலிக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டாங்களா, இன்னைக்கு அவங்கதான் வந்து கூலி ஆட்களே இல்லாத அளவுக்கு நிலத்தை வித்துட்டு போற மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு தான் பேசியிருக்கிறாரு. 1 ரூபா கூலிங்கிறது அந்த காலத்துல வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருந்துச்சு. ஆனா காலப்போக்குல எல்லாருமே எல்லாரும் வீட்டுல இருக்கிறவங்களும் படிக்கிறாங்க, வேற மாநிலத்துக்கு போறாங்க, ஒரு வேளை கூலி இங்க கம்மியா இருக்கு, தன்னால இந்த வேலைதான் செய்ய முடியும், இல்ல செய்ய தெரியும், படிக்கல அப்படின்னு காரணங்கள் ஏதாவது இருந்தா கூட அவங்க வேற மாநிலத்துக்கு போய் வேற தொழிலை செஞ்சு கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணிக்கிறாங்களே தவிர அங்கேயே இருந்து அங்க கஷ்டப்படுறது இல்லை. அதனால இப்ப வந்து நிறைய கூலி தொழிலாளர்கள் கிடைக்கல. உனக்கு உன் விவசாயம் நல்லா நடக்கணும்னு நினைச்சேன்னா நீ கூலியை தான் உயர்த்தி தரணுமே தவிர கூலிக்கு ஆள் இல்ல அப்படின்னு மட்டம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப எலைட்டான பார்வையா இருக்கு. அது எலைட்டுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல நீங்க வந்து சமூகத்தோட ஒன்றவே இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா ஒரு எழுத்தாளர் சமூகத்தோட ஒன்றவே இல்லை, இன்னமும் வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தை குறை சொல்றவங்க மாதிரி பேசிட்டு இருக்கிறது ரொம்ப அதிர்ச்சி ஆச்சரியக்குரிய விஷயம். இவர் என்ன அப்புறம் எழுதி கிழிச்சிருப்பாரு அப்படிங்கிற சந்தேகம் வந்துட்டு போகுது. நிறைய நில உரிமையாளர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய அதிகமான கூலியும் கொடுக்க முடியாது. அதே சமயத்துல வந்துட்டு அவங்க நிலம் வச்சிருப்பாங்க, ரொம்ப ஏக்கர் கணக்குல இல்லாம கொஞ்சமா வச்சிருப்பாங்க. அவங்களால வந்து நிலத்துல இறங்கியும் வேலை செய்ய முடியாது. அவங்க எல்லாமே வந்து சில பேர் வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தை குறை சொல்றதா இருக்கட்டும், இல்ல கூலிக்கு ஆள் கிடைக்கலன்னு சொல்றதா இருக்கட்டும், அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கதான் செய்யுது. நான் அதுக்காக அந்த பிரச்சனையே இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. ஆனா உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குதுன்னா நீங்க நிலத்தை வந்து விற்க வேண்டியதான், இல்லைன்னா நீங்க உங்க சொந்தக்காரங்க யாராவது இறங்கி வேலை பார்த்துதான் ஆகணுமே தவிர, ஒரு டிரான்சிஷன் நடக்கும்போது இன்னொருத்தவங்க வந்து ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கும்போது எனக்கு வேலை ஆள் கிடைக்கல, அதனால வந்துட்டு இந்த உலகமே சரியில்லை, இந்த 100 நாள் வேலை திட்டமே இருக்கக்கூடாது, யாரும் வந்து நல்லா இருந்துடக்கூடாது, எனக்கு வேலைக்கு வரணும்னு நினைக்கிறது தப்பு தான். ஆனா அதை தாண்டி நிறைய நில உரிமையாளர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காசு இருக்கு, ஆனா கொடுக்க மனசு இல்லை. நீங்க வந்து உங்களுக்கு வேணும், வேலை பார்க்கணும், விவசாயம் பண்ணணும், அதுல இருந்து நீங்க வருமானம் பார்க்கணும், இல்ல விவசாயம் பார்க்கறதா என்னோட கடமை, முழு நேர வேலை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துதான் அவங்க எக்ஸ்ட்ரா கூலியை கொடுத்துதான் அவங்களை நீங்க வச்சுக்கணும். உங்களுக்காக வந்து அவங்க கம்மியான கூலியை வாங்கிட்டு காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாயிட்டு இருக்கறனால அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்துலயும் நியாயமே இல்லை. ஒரு சின்ன லைவ் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட பெரியம்மா பாட்டி இருக்காங்க. அவங்க பாத்தீங்கன்னா இப்போ 60 ரூபா கூலி வாங்கிட்டு இருந்த ஒரு இடத்துல வந்து அவங்களால 70-80 ரூபா கொடுத்து மத்தவங்க தோட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி தன்னோட தோட்டத்துக்கு கூப்பிட்டுக்க முடியும் வேலையாட்களை. அதுக்கப்புறம் அதிகப்படியான மருந்தையும் தெளிச்சு அவங்களால வந்து பயிரை வந்து நல்லா அதிகமா விளைவிக்க முடியும், டேமேஜ் இல்லாம. ஆனா இப்போ என்னோட பாட்டின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் படிச்ச காலத்துல சொல்லிட்டு இருக்கேன், அப்ப எப்படி இருந்திருக்கும் வருமானம் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. சோ அப்ப என்ன அப்படின்னா, அந்த பாட்டிக்கு வந்து கூலி ஆளுக்கும் 60 ரூபாய்க்கு மேல கொடுக்க முடியாது. அதே சமயத்துல அவங்களாலையும் இறங்கி அவங்க போய் இறங்கி வேலை பார்த்தாலுமே அவங்களும் தாத்தாவும் சேர்ந்து 2 பேர் சேர்ந்து பெரிய வேலையை முடிக்க முடியாது. அப்போ பயிர் வந்து சாகுதேன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரும் வரலன்னா அந்த வேலைக்கு வர அக்காங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அம்மா வீட்டுல வேலை பார்த்துட்டு 2 நாள்ல வந்துடுறேம்மா, உனக்கு வந்து பாக்குறேன்பாங்க. இங்க வந்து அதிக கூலி எல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்களுமே நியாயமா நடந்துக்குவாங்க. இவங்க ஜென்ரலா எல்லாருமே 60 தான் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து 60 தான் வாங்குவாங்க. ஆனா அந்த பாட்டி 70 கொடுத்து முதல்ல கூப்பிட்டுச்சுன்னா போய்க்குவாங்க. அந்த மாதிரியான அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் கிராமப்புறங்கள்ல நம்மளோட பாட்டி தானே, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தானே, இத்தனை நாள் நம்ம வேலை பார்த்தவங்கன்னு நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல எல்லாருமே காம்ப்ரமைஸ் பண்ணி தான் உலகம் உருண்டுகிட்டே இருக்கு. ஆனா நீங்க மட்டும்தான் வேற ஒரு மனநிலையில இருந்து, seeman மாதிரியான மனநிலையில இருந்து பேசிட்டு இருக்கீங்க. உங்களுடைய மனநிலையை தான் நீங்க மாத்திக்கணுமே தவிர சரியில்லை. அதே மாதிரி ஒரு உங்களோட அதான் சொன்ன மாதிரி முதலே சொன்ன மாதிரி திரும்ப திரும்ப சொல்ல வேணாம். ஒவ்வொருத்தரும் உலகத்தை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா தன்னோட அனுபவத்துல இருந்து தான் பார்ப்பாங்க. அப்படிதான் சாரு நிவேதா இவ்ளோ பெரிய ரைட்டப் ரெவ்யூங்கிற பேர்ல எழுதியிருக்கிறாரு.